இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லா புத்தகங்கள் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி நம்ம ஒரு ஒரு வாட்டியுமே வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது ரெகுலராக சொல்கிறது தான். எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தை வந்து இதில் சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு புத்தகம் வந்து இணையும், அந்த எழுத்தாளரை பற்றியும் அந்த புத்தகத்தை பற்றியும் வந்து இங்கே சொல்லுவாங்க. அதுதான் அந்த வீடில்லா புத்தகங்கள் அந்த பு இந்த புத்தகத்தோட சிறப்பு. இதுலேயுமே வந்து இரத்த சாட்சியம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பகுதி. இதுலேயுமே வந்து ரெண்டு எழுத்தாளர்கள் பற்றி சொல்கிறாங்க. அந்த ரெண்டு எழுத்தாளர்களோட புத்தகமுமே பற்றி சொல்கிறாங்க. அது முக்கியமான புத்தகங்கள். அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை பற்றி அந்த டைமில் எழுதின புத்தகங்கள். ஏன்னா அந்த பிரிவினையினால் ஏகப்பட்ட பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்து இறந்து போனாங்க அந்த பிரிவினையினால். அந்த மத கலவரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கும், பாகிஸ்தான் இந்தியாவுக்கும் அந்த மாதிரி மூவ் ஆனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கேருந்து கிளம்பி போனாங்க அந்த எல்லையை தாண்டி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு கோடி பேர்கிட்ட சொல்கிறாங்களாம். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை நடந்திருக்கு. அந்த டயத்தில் நிறைய மத கலவரம் வந்திருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து இறந்துருக்காங்க. ஏகப்பட்ட பெண்கள் வந்து வன்புணர்ச்சிக்கு ஆளாயிருக்காங்க. அதுமாதிரி நிறைய விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்து அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையில் வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த எதிரொலி வந்து அங்கே உள்ள அப்போ உள்ள எழுதின எழுத்தாளர்கள் எழுத்தில் வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இவ்வளோ பிரச்சனை வந்து அந்த மத கலவரத்தினால நடந்துக்கிட்டு இருக்கப்ப, அந்த இந்திய பிரிவினால அந்த மத கலவரத்தினால நடந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த டயத்தில் எழுதின எழுத்தாளர்களில் வந்து அவங்களோட எழுத்தில் வந்து இந்த பிரிவினை பற்றியான ஒரு தாக்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக ரெண்டு எழுத்தாளர்கள் சொல்கிறாங்க சொல்கிறாங்க அந்த ரெண்டு எழுத்தாளர்கள் யாருன்னா வந்து ஒருத்தர் வந்து Saadat Hasan Manto அப்படின்றவர், இன்னொருத்தர் வந்து Kartar Singh Duggal அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து அந்த இந்திய பிரிவினை பற்றி, அதனால் வந்த பிரச்சனை, மத கலவரம், அந்த பிரச்சனைகள்லாம் வச்சு அவங்களோட எழுத்தில் வந்து நிறைய தாக்கம் இருந்துச்சு. அதில் வந்து இந்த ரெண்டு முக்கியமானவங்க, ரெண்டு பேர் வந்து முக்கியமானவங்க. அந்த ஸோ அந்த ரெண்டு பேர் யார் யாருன்னா Saadat Hasan Manto, அப்புறம் வந்து Kartar Singh Duggal. இந்த ரெண்டு பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அந்த ரெண்டு பேரை பற்றியும் அந்த ரெண்டு பேர் எழுதின ரெண்டு கதையை பற்றியும் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக வந்து அந்த கதையை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. அந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அவங்கள பற்றி வந்து சில விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுதான் ரத்த சாட்சியம். இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஏற்பட்ட வன்முறை, துயரங்கள், குரூரங்கள் குறித்து எழுதியவர்களில் சதத் ஹசன் மண்டோவும் Kartar Singh துக்கலும் முக்கியமானவர்கள். உருது இலக்கியம் பிரிவினையின் துயர நிக நிகழ்வுகள் குறித்து சிறப்பான படைப்புகளை கொண்டுள்ளது. பிரிவினை குறித்து பிரிவினையின் போது ஏற்பட்ட மத கலவரங்களால் அதிகம் பாதிக்கப்பட்டது லாகூர், அமிர்தரஸ், பஞ்சாப் பகுதிகளே. லட்சக்கணக்கில் மக்கள் தங்கள் சொந்த வீடுகளை விட்டு வெளியேறினார்கள். எல்லையை கடந்து மாட்டு வண்டிகளிலும் கால்நடையாகவும் கையில் கிடைத்தவற்றை தூக்கி கொண்டு நடந்தார்கள். பிரிவினையின் போது கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை சுமார் ரெண்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் அதிகமாக கணக்கிடப்பட்டது. சுமார் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் இந்தியா பாகிஸ்தான் எல்லை கோட்டை கடந்து இருபுறமும் சென்றார்கள் என்கிறது ஒரு புள்ளி விவரம் புள்ளி விவரம் மத கலவரத்தின் போது பெண்களுக்கு மிக மோசமான வன்கொடுமைகள் இழைக்கப்பட்டன. தங்கள் வீட்டு பெண்களை பிற மதத்தினர் கைப்பற்றிவிடக்கூடாது என்பதற்காக தாங்களே கொன்றுவிட்ட துயரமும் நடந்திருக்கின்றன. இரத்தக்கரை படிந்த இந்த வரலாற்றை இலக்கியம் மிக துல்லியமாக பதிவு செய்துள்ளது. உருது எழுத்தாளரான Saadat Hasan Manto Toba Tek Singh என்ற சிறுகதை இதற்கு உதாரணம். Toba Tek Singh என்ற சிறுகதை இதற்கு உதாரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த Toba Tek Singh அப்படின்ற ஒரு சிறுகதையை வந்து அந்த மாண்டோ அவர் தான் வந்து எழுதியிருக்காரு. அவர் பேர் ஃபுல் பேர் வந்து Saadat Hasan Manto, உருது எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் எல்லாமே ஒரே இடத்துல தான் இருந்துச்சு, இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம். ஸோ அப்போ வந்து ஒரு உருது எழுத்தாளர். இவரோட படைப்பு வந்து நிறையா வந்து இருந்திருக்கு. ஈவன் அவமானம் அப்படின்ற ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்காரு. அதுவுமே வந்து நிறைய பேர் வந்து அந்த புத்தகத்தை பற்றி பேசியிருக்காங்க. நானுமே படிச்சிருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்கும். இவர் ரொம்ப முக்கியமான உருது எழுத்தாளர்களை வந்து இவர் முக்கியமான எழுத்தாளர் இந்த Saadat Hasan Manto. அவரோட ஒரு சிறுகதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த பிரிவினையோட தாக்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த Toba Tek Singh அப்படின்றவர், அதாவது வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் வந்து ஒரு பிரிவினை நடக்கிறப்போ உள்ள ஒரு கதையாம். இந்தியா அவர் வந்து அந்த சிறுகதை எழுதியிருக்காரு அதை பற்றி. இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சோடனே வந்து ஒரு ஒரு நாட்டு பைத்தியங்களையும் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு. இப்போ இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் ரிலேட்டடாக யாராச்சும் அந்த முஸ்லீம் சமூகம், அந்த பாகிஸ்தான் ரிலேட்டட் சமூகம் யாராச்சும் வந்து பைத்தியம் இருந்தால் அதை வந்து பாகிஸ்தானுக்கும், இப்போ இந்தியாவை சம்மந்தமான பகுதியிலிருந்து யாராச்சும் ஒருத்தவங்க ப பைத்தியமாக இருந்தால் அந்த பகுதியை வந்து இந்தியாவுக்கும் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்களாம் இந்தியாவும் பாகிஸ்தானும். அதில் வந்து இந்த Toba Tek Singh அப்படின்றவர் வந்து மாட்டிக்கிறார். அதில் அந்த பிஷன், அவர் பேர் வந்து ஆக்சுவலாக வந்து பிஷன் சிங். அவரோட ஊர் வந்து அந்த Toba Tek Singh. அவர் வந்து பாகிஸ்தானில் உள்ள ஒரு மனநல விடுதியில் வந்து இருக்கார். அவரோட ஊர் பேர் டோபோ டேக் அப்படின்றனால வந்து அவர் Toba Tek Singh Toba Tek Singh சொல்லுவாங்களாம். ஆனால் அவரோட பேர் வந்து பிஷன் சிங் அப்படின்னா அவர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து பேசவே மாட்டாராம். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராம். அதுமாதிரி வந்து அவர் தூங்கவும் மாட்டாராம், நின்றுக்கிட்டே இருப்பாராம். இப்படி தான் வந்து அவரோட வாழ்க்கை வந்து போய்கிட்டே இருந்துச்சா. திடீர்னு வந்து இந்த பைத்தியங்களை வந்து இடம் மாற்றணும் அப்படின்னோடனே வந்து அவருக்கு சுத்தமாக புரியவே இல்லை. ஏன்னா அவரே மனநல பாதிக்கப்பட்டவர் பதினஞ்சு வருஷமாக. அவர் வந்து பாகிஸ்தானிலிருந்து இங்கிட்ட வந்து மூவ் பண்ணுறாங்களா. இந்தியா என்ன சொல்தான், இல்லை இவர் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொல்தான். பாகிஸ்தான் என்ன சொல்தான், இது வந்து உங்களோட எல்லைக்கு உட்பட்ட ஒரு பைத்தியம், அந்த மாதிரி உள்ளவங்க இந்தியாவுக்கு உள்ளவங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் இங்கே மூவ் பண்ணுறாங்களா. இந்தியாவில் உள்ளவங்க வந்து இந்த பைத்தியம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்களாம். அந்த மனுஷனை வந்து இப்படி ரெண்டு நாட்டுக்காரங்களும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களா, இது வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அவர் அந்த பைத்தியம் பிடிச்சவர் வந்து எதை பற்றியுமே தெரியாமல் அப்படியே நடுவில் எல்லையில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காராம். ஒரு நைட்டு ஃபுல்லாக நிற்கிறாராம். அடுத்த நாள் வந்து கீழே விழுந்துடுறாராம். அவரோட தலை வந்து இந்தியா பக்கெட்டும் இந்தியா பக்கட்டும் கால் வந்து பாகிஸ்தான் எங்கிட்டு பிரிச்சிருக்காங்களோ அந்த பக்கட்டும் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவர் தலை வந்து புதஞ்சிருந்துச்சான். அந்த இடத்துக்கு பேர் எந்த பேருன்னே தெரில அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுதான். ஒரு இந்தியா பாகிஸ்தானால் வந்து எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றத வந்து ஒரு பைத்தியம் அப்படின்ற ஒரு கேரக்டரை வச்சு அவ்வளோ ரொம்ப அவ்வளோ அழகாக அதே நேரத்தில் ரொம்ப எமோஷ்னலாக எழுதியிருப்பாங்க. ஒரு ஒரு பிரிவினால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பை மனநல பாதிக்கப்பட்டவர் முதற்கொண்டு பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது தான் வந்து இந்த கதையில் வந்து சொல்ல வராங்க அப்படின்றது தான் வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கதை, அந்த இன்னொருத்தர் எழுத்தாளர் இருந்தார்ல Kartar Singh Duggal, அந்த துக்கல் அவரோட ஒரு கதை இருக்குது. அவருமே வந்து பஞ்சாபில் வந்து ஒரு முக்கியமான எழுத்தாளராக. அவரை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அவரோட ஒரு கதையுமே சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த நான் சொன்னேன்ல அந்த Toba Tek Singh அப்படின்னு சொல்லி அதில் வந்து அந்த கதையோட முடிவில் வந்து எப்படி எழுதியிருக்காரு அந்த ஹசன் மாண்டோ அப்படின்றத வந்து சொல்கிறாங்க இங்கே. விடிகாலையில் பதினஞ்சு ஆண்டுகளாக Toba Tek Singh ஒரு நாள் கூட தூங்கியதே இல்லை. சதா நின்று கொண்டு தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருப்பார். பைத்தியங்களை பரிமாற்றிக்கொள்ளும் நாளில் இரண்டு தேசங்களும் அவரை தங்கள் நாட்டை சேர்ந்தவர் இல்லை என வெளியே அனுப்ப முயன்றன. எங்கே போவது என தெரியாமல் அவர் அலறினார். செய்வதறியாமல் இரவெல்லாம் எல்லையிலேயே நின்று கொண்டிருந்தார். விடிகாலையில் அவர் தரையில் தலை குப்புற சரிந்து விழுந்து கிடந்தார். அவரது தலை இந்தியாவை நோக்கியும் பாதங்கள் பாகிஸ்தான் அமைந்த திசையிலும் அசையாது கிடந்தன. அவரது முகம் புதைத்திருந்த துண்டு நிலத்துக்கு எந்த பெயரும் இல்லை என கதை முடிகிறதுன்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து அவ்வளோ எமோஷனலாக வந்து முடிக்கிறாங்க. இப்போ அடுத்த கதையை சொல்கிறாங்க. அந்த Kartar Singh Duggal அப்படின்றவர் பஞ்சாப் இலக்கியத்தின் மிக மிக முக்கியமான எழுத்தாளர் Kartar Singh Duggal. சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர். இந்திய பிரிவினை குறித்து முக்கியமான கதைகளை எழுதியிருக்கிற இவரது குறிப்பிடத்தகுந்த நாவல் இருமுறை பிரிந்து இருமுறை இறந்து என்பதாகும். துக்கலின் பௌர்ணமி இரவு மற்றும் சில கதை தொகுப்பினை சாகித்ய அகாதமி வெளியிட்டுள்ளது. லதா ராமகிருஷ்ணன் லதா ராமகிருஷ்ணன் இந்த கதைகளை சிறப்பாக மொழியாக்கம் செய்திருக்கிறார்னு சொல்லிட்டு அவரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறாங்க. சாகித்ய அகாதமி விருதெல்லாம் வந்து வாங்கியிருக்காருன்னு. இவற்றில் குல் குல்சீம் என்ற துக்கலின் சிறுகதை மறக்க முடியாதது அப்படின்னு சொல்லி அந்த குல்சீம் அப்படின்ற ஒரு கதையை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த குல்சீம் அப்படின்றது ஒரு ஒரு இளம் பெண், அந்த பெண்ணோட வந்து பேர். இந்த மத கலவரம், அந்த இந்திய பிரிவினை போது அந்த மத கலவரம் இருந்துச்சுல இந்தியா அந்த இந்து முஸ்லீம் கிட்ட. ஸோ அப்போதைக்கு என்ன பண்ணுறாரு ஒருத்தர் வந்து இந்த பொண்ணை இன்னொரு மதத்தவர் வந்து அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு வந்துடுறாரு. அந்த பொண்ணு வந்து இளம் பெண், தன்னோட எஜமான் வந்து ஒரு வாமான் வந்து வாத்தியாராக இருக்கார். அவருக்கு வந்து இந்த பொண்ணு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த பொண்ணு தூக்கிட்டு வந்துடுறாரு. ஏன்னா அந்த மத கலவரத்தில் வந்து எல்லாம் பிரிஞ்சு போயிடுறாங்க. இவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப அடி வாங்கிறது. தனியாக இருக்கனால அந்த பொண்ணு தூக்கிட்டு வந்து அந்த ஆசிரியர்கிட்ட போடுறாங்க. இந்த பொண்ணு வந்து ரொம்ப கத்துது, அழுவுது. அதாவது நீங்கள் என்னை எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் உங்க கூட சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிறேன், ஏன்னா எனக்கு இப்போ தான் வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அதனால் அந்த கல்யாணம் நிச்சயம் பண்ணுறப்ப நிச்சயம் பண்ண உடனே வந்து அவரையும் வெட்டி கொண்டுட்டாங்க. அந்த மத கலவரத்தினால எங்கள் அப்பா அம்மாவுமே வந்து வெட்டி கொண்டுட்டாங்க. இப்போ நான் தனியாக தான் இருக்கேன், அதனால தான் இங்கே இப்படி தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா நீங்கள் என்னையே கல்யாணம் பண்ணியிருக்கோங்க, எனக்கு எனக்கு வாழ்க்கை கொடுங்க, நான் உங்களோட சேர்ந்து குழந்தை பெற்றுக்கிறேன், ஆனால் என்னை இப்படி வன்புணர்ச்சி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போட்டு கெஞ்சுறாங்க. இவர் மறுபடியும் மறுபடியும் அப்ரோச் பண்ண போகிறார் அந்த வாத்தியார், அந்த எஜமா. ஆனாலும் வந்து அந்த பொண்ணு உடவே இல்லை. இவர் கடுப்பாக என்ன பண்ணுறாரு, அந்த குடிசையிலேருந்து வெளில வந்துட்டார். அந்த குடிசைக்குள்ளே வந்து போட்டால அவன் தன்னோட எஜமானுக்கு அந்த பொண்ணை வந்து பரிசாக கொடுத்தான்ல, அவன் வந்து போய் கேட்குறான் என்ன ஆச்சுன்னு. இது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நகர்ந்து போகிறாரு. உடனே இவன் உள்ளே போயிட்டு, ஏன் நான் சொன்னால் கேட்க மாட்டியா, எங்கள் எஜமான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாயமாக வந்து வன்புணர்ச்சி பண்ணிடுறான். அந்த பொண்ணு எதுவுமே பேச முடியாமல் ட்ரெஸ் எல்லாம் கலந்து அப்படியே கிடக்கு. திருப்பி அவன் வெளில வெளில வரான். எஜமான் நீங்கள் இப்போ போங்க, இப்போ அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாதுன்னு சொல்லி சொல்கிறான். அந்த எஜமான் வந்து உள்ளே போகிறாரு, அந்த ஆசிரியர் எஜமான் வந்து உள்ளே போகிறாரு. அந்த பொண்ணு எதுவுமே சொல்ல. ஏன்னா எந்த ஒரு கற்பை வந்து ரொம்ப காப்பாற்றணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி கெஞ்சிச்சோ. இப்போ இவன் வந்து பலவந்தமாக பண்ணனால அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்குது அந்த பொண்ணு. இவன் அந்த ஆசிரியர் அந்த எஜமானி வந்து என்ன பண்ணுறான், மறுபடியும் அந்த பொண்ணை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து அந்த இந்திய பிரிவினை அந்த மத கலவரத்தினால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்கன்றதை வந்து அவரோட கதையில் வந்து அவ்வளோ இதாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பெண்கள் வந்து வன்புணர்ச்சி பண்ணப்பட்டாங்க அப்படின்றத தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அவ்வளோ பேர் கொல்லப்பட்டாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. ஒரு கோடி பேர் வந்து இடத்த வந்து இடம் விட்டு மாறினாங்க. மாறுறப்பே நிறைய பேர் செத்து போனாங்கன்ற அந்த ஒரு பிரிவினை சம்மந்தமாக ஏற்பட்ட வழியை வந்து இவங்க ரெண்டு பேரோட எழுத்தில் வந்து இந்த ரெண்டு கதையிலையும் காட்டினாங்கன்றதான் வந்து எஸ்ரா பதிவு பண்ணுறாரு. அந்த இந்த கதையில் உள்ள அதில் சில இதை வந்து நான் வாசித்து காமிக்கிறேன்.
வா. அவள் கண்ணீர் மல்க, எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கிறது. உன் வயதையொத்த ஒருவன் தான் மாப்பிள்ளை. ஆனால் மதக்கலவரத்தின் போது ஒரு கும்பல் அவனை சுற்றி வளைத்து வெட்டி கொன்று விட்டது. என்னுடைய பெற்றோரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். நான் மட்டும் உயிர் பிழைத்து தப்பியோடிதான் இந்த கிழவன் கையில் மாட்டிக்கொண்டேன். நான் என்னை உனக்கு தருகிறேன், எனக்கு வாழ்க்கை கொடு என்று கெஞ்சுகிறாள். பள்ளி ஆசிரியன் குழம்பி போய்விடுகிறான். கண்ணீர் விடும் இவளை எப்படி அடைவது என புரியாமல் வெறுத்து போய் அந்த குடிசையை விட்டு வெளியே வருகிறான். வாசலில் சணல் கயிறை திரித்துக் கொண்டிருந்த கிழவன் ஆத்திரத்துடன் உள்ளே போகிறான். கதவை அறைந்து சாத்துகிறான். கல்யாணம் கேட்கிறதா சிறுக்கி உனக்கு என கத்தியபடியே அவளை அடித்து வீழ்த்துகிறான். உடைகளை கிழிக்கிறான். அவளை வன்புணர்ச்சி செய்கிறான். பிறகு தனது லுங்கியை கட்டிக்கொண்டு குடிசைக்கு வெளியே வந்து நின்று, எஜமா, இனிமே அவ உங்களுக்கு ஒத்துழைப்பாள் என்கிறான். பள்ளி ஆசிரியன் உள்ளே போகிறான். கூந்தல் கலைந்து நெற்றியிலும் கன்னத்திலும் வியர்வை வழிந்தோடு அந்த பெண் கட்டிலில் கிடக்கிறாள். அவளது மேலாடை நழுவி கிடக்கிறது. குல்சீம் என்ற அவள் பெயரை சொல்லி அழைக்கிறான் பள்ளி ஆசிரியன். மூன்று நிமிடம் முன்பு வரை அன்புக்காக அவனிடம் மண்டாடியவள் இப்போது எதுவும் கூறவில்லை. கல்லை போல அசைவற்று கிடந்தாள். இனி அவனுக்கு எதிர்ப்பில்லை. அந்த குடிசையை இருள் சூழ்ந்து இனி அவனுக்கு எதிர்ப்பில்லை. அந்த குடிசையை இருள் சூழ்ந்தது என்பதுடன் கதை நிறைவு பெறுகிறது. இந்திய பிரிவினையின் போது இப்படி எத்தனையோ ஆயிரம் பெண்கள் வன்புணர்ச்சி செய்யப்பட்டார்கள். அதனால் ஏற்பட்ட கர்ப்பத்தை சம சுமந்தார்கள், கருக்கலைப்பு செய்து கொண்டார்கள். இந்திய பிரிவினையின் இரத்த சாட்சியாக அமைந்துள்ளது இச்சிறுகதை. துக்கலின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற இந்த சிறுகதை தொகுப்பு இளம் வாசகர்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒன்றாகும் சொல்லிட்டு இந்த ரெண்டு கதையுமே வந்து சொல்கிறாங்க. அதுவுமே வந்து இந்த துக்கல் அவரோட சிறுகதை தொகுப்புமே வந்து நீங்கள் வாசிங்க அந்த ரைட்டரோடது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த துக்கல் அந்த அவரோட ரைட்டர், அப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த Saadat Hasan Manto, அப்புறம் Kartar Singh Duggal, இந்த ரெண்டு பேரோடையுமே நாவல்கள் அந்த சிறுகதைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் போய் வாசிங்க. இந்த புத்தகத்தையுமே வாசிங்க. நன்றி.